Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு என்கிட்ட பேலன்ஸ் இருந்த ஒயரில் தான் இந்த பேஸ்கெட் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இது எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பேஸ்கெட் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒயர் கட் பண்ணிட்டேன். 12 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு அடி, 2, 3, 4, 4.75. சரிங்களா? 4.75 அடியில் 12 ஒயர் நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து 12 ஒயர் கட் பண்ணி நம்ம வந்து பேஸ் வந்து நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்க்கு எப்படி போடுவோமோ அதே போல் தான் போடணும். ஹைட்டில் தான் வந்து நம்ம ஒயர் ஜாயின் பண்ணி பின்ன போகிறோம். ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு ஒயர் வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, 12 ஒயரு. அதில் ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. இப்போது இது வந்து நம்ம மடித்த ஒயரு, இது வந்து ரன்னிங் ஒயரு, ரோலில் இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயர் எடுத்துக்கணும். பேஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் க்ரீன் கலரில் தான் போட போகிறேன். ஆல்ரெடி நம்ம பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ஒயரு தான் க்ரீனு. போன பேஸ்கெட் நம்ம போட்டிருப்போம். இப்போ அந்த ஒயர் எடுத்து இப்படி போடிங்க. பேஸ் வந்து நார்மலாக நம்ம எப்படி போடுவோமோ அதே போல் தான் போட போகிறோம். ஹைட்டில் தான் வந்து நம்ம ஒயர் ஜாயின் பண்ணி போட போகிறோம். ஓகேவா? இப்போது இதுக்கு வந்து கரெக்டாக ஒரு விரல் கம்மியாக பிடிச்சிக்கோங்க. சரியா? மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரில் 12 ஒயர் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிடலாம். பேஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் அதே போல் போட்டுருங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறவங்க மட்டும் பேஸ் பார்த்துக்கோங்க. நான் பேஸுமே வந்து டீட்டெயிலாக சொல்லலை, ஏன்னா நம்ம நிறைய சேனலில் நிறைய வீடியோவில் பேஸ் ரொம்ப கிளியராகவே சொல்லியிருப்போம். இப்போ இதே போல் அடுத்த ஒயரையும் எடுத்து ஈக்குவலாக மடிச்சிருங்க. நான் மடிச்சுட்டு எல்லா ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். சரிங்களா? 12 ஒயரு ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் லைன் வந்து கட் பண்ணி விடுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா பேஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கிளியராக தெரியும், நிறையா பேஸ்கெட் நீங்கள் போட்டிருப்பீங்க நம்ம சேனல் பார்த்து, அதனால நான் பேஸ் வந்து கிளியராக சொல்லலை. ஓகேவா? இப்போது ஒவ்வொரு நாட்டும் இது போட்டதுக்கப்புறம் வந்து மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஈக்குவல் படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, ரன்னிங் ஒயரில் வந்து 12 ஒயரை நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது சைடில் இருக்கிற அந்த ஆஃபாக ஒரு விரல் கம்மியாக நம்ம மடித்தோம் இல்லைங்களா, ஆஃபாக மடித்து இப்போ ஃபஸ்ட் லைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. செகண்ட் லைன் வந்து இந்த சைடு நான் போடுறேன். இது வந்து பேஸ் வந்து நம்ம 12 லைன் போடணும். செகண்ட் லைனுக்கும் இதை அளந்துக்கோங்க. அளந்துட்டு வழக்கம் போல் மடிச்சுட்டு போட ஸ்டார்ட் பண்ணுங்க. நடு லைனுக்கு வந்து இதுதான் நடு லைனு. ஸோ வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பக்கம் வந்து 5 லைனும் ஒரு சைடு வந்து 6 லைனும் நம்ம போடணும். டோட்டலாக வந்து நம்ம 12 லைன் போடணும். நான் 12 லைனும் போட்டுட்டு காட்டுறேன். இந்த லைன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை அளந்து கட் பண்ணி விட்டணும். பேஸ் இப்போ வந்து பேஸ் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி காட்டுறேன். ஒரு சைடு 6 லைனும் இன்னொரு சைடு 5 லைனும். ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த பேஸ்கெட்க்கு வந்து பேஸ் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். 12 லைன் பின்னிட்டேன். இது வந்து நம்ம நடு லைனு இந்த முடிச்சு போட்டு வச்சுருந்தோம். அதுக்கு ஒரு சைடு 1 2 3 4 5 6, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா 1 2 3 4 5. பேஸ் முடித்தோன்னே இதை வந்து அவுத்து விட்டுறலாம். முடிச்சு போட்டிருந்தோம் இல்லைங்களா. இப்போது நம்ம வந்து ஹைட்டுக்கு வந்து ஒயர் ஜாயின் பண்ணி பின்னணும் இந்த பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து 1 2 3 4 நாட்டுக்கு வந்து ஒரு கலர் ஜாயின் பண்ணணும். அடுத்த 4 நாட்டுக்கு வந்து வேறு கலர் ஜாயின் பண்ணணும். நான் என்கிட்ட வந்து ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அளவு அப்படியே அளந்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு இப்போ அளந்த ஒயர்லேயே நாட்ஸ் போடணும். 4 முடிச்சு போடணும். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து ஆப்போசிட்டாக இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர் தான் வந்து ஜாயின் பண்ணணும். ஒரு முடிச்சு, 2, இதோட 3, அடுத்ததோட 4. சரிங்களா? 4 முடிச்சு போட்டாச்சு. இப்போ இந்த லாஸ்ட் ஒயர் இருக்கா, இது அப்படியே அளந்து இந்த எல்லோ கலரை கட் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து எல்லோ ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கு நேராகவே இந்த 4 நாட்டுக்கும் வந்து எல்லோ தான் ஜாயின் பண்ணணும். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 நாட்டுக்கு வந்துட்டு வேறு கலரு, நான் வந்து பர்பிள் கலர் ஜாயின் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த 4 நாட்டுக்கு வந்து ஒயிட்டு. இது போல் நான் கலர் ஜாயின் பண்ணி ஒரு சுற்று ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன் நான். சரிங்களா? இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு கலர். இங்கே நான் என்ன கலர் ஜாயின் பண்ணணும் அதுக்கு ஆப்போசிட்டில் நேராக வந்து அதே கலர் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்துட்டு 4 4 ஒயருக்கு வந்து ஒரு கலர் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இது போல் நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னரில் 4 கார்னர்லேயும் வந்து இது போல் எக்ஸ் மாதிரி நமக்கு வந்து ஒயர் வந்து ஜாயிண்ட் ஆகும். அதில் வந்து 4 கார்னர்லேயும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கணும். இப்போ 4 கார்னர்லேயும் வந்து நாட்ஸ் போட்டுட்டேன். இந்த சைட்லேயும் ஜாயின் பண்ண ஒயரும் இந்த இடத்துல வந்துட்டு ஜாயிண்ட் ஆகும். ஸோ அதில் வந்து நம்ம நாட்ஸ் போட்டாச்சு. பாருங்கள், 4 சைடு நான் போட்டேன். இப்போ வந்து இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடையில இடையில வந்து கிராஸாக வந்து ஒயர் வந்து ஜாயிண்ட் ஆகும். சரிங்களா? அதை வந்து நம்ம நாட்ஸ் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த ஜாயின் பண்ண ஒயரும் இந்த சைட்லேயும் ஜாயின் பண்ண ஒயரும் இந்த இடத்துல கிராஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் வந்து இதுலேயும் வந்து நம்ம நாட்ஸ் போட்டுற வேண்டியதுதான். இது வந்து பக்கம் பக்கமாக இருக்கிறதுனாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த நாட்ஸ்லாம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. சரியா? இதே போல் எல்லா சைடும் நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நாட்ஸ் போட்டுட்டேன். இப்போது இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் 4 ஒயர் இருக்கு இல்லையா, அதில் நடு 2 ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு not போட்டுக்கணும். இது போல் நம்ம சேனலில் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதே போல் போடுங்க. அளவு மட்டும் இந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒயரை வச்சு பக்கத்தில் வர ஒயரோட ஜாயின் பண்ணிக்கணும். இது வந்து கட்டம் டிசைன் மாதிரி வரும் நமக்கு. சரிங்களா? இப்போது இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் இதுக்கு மேலே எல்லாமே பார்த்திங்கன்னா கிராஸ் கிராஸாக தான் நம்ம பின்னணும். பேஸில் மட்டும்தான் வந்து நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு பின்னோம். இது எல்லாமே கிராஸ் not கூட போடுற மாதிரி தான் போடணும். நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க நாட்ஸ் எல்லாமே. இப்போ இந்த இடத்துலையும் ஒரு கிராஸ் மாதிரி கிடைக்கும். சரியா? இப்போது இது ரெண்டும் இந்த இடத்துல கிராஸ் ஆகும். ஸோ இதில் ஒரு நாட்டு, இப்போது இங்கே ஒரு நாட்டு. சரிங்களா? 4 நாட்டு வந்து ஒரு சேம் கலரில் வரும். அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ்டு நாட்டில் வரும். இதே போல் நம்ம எல்லா சைடுமே பின்னிட்டு ஹைட்லேயும் அதே மாதிரி நம்ம பின்ன வேண்டியதான். பின்ன பின்ன பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு க்ரீன் கலரில் வரும். இங்கே நம்ம என்ன எடுத்திருக்கோம், பர்பிள் கலர் எடுத்திருக்கோமா? சரி, பர்பிள் கலரில் எடுத்திருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். சரிங்களா?
இப்போ நடுவில் வர்றது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலரில் வரும். அதை சுற்றி வர கலர் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா சேஞ்ச் ஆகும். சரிங்களா? மல்டி கலரில் நமக்கு தெரியும். சரியா? நான் இப்போ ஹைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ இதே போல் நம்ம பின்ன வேண்டியதுதான். அடுத்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஒயர் இருக்கா, அது ரெண்டையும் கிராஸ் not மாதிரி போடணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து வர நாட்லேருந்து சைடில் இங்கேயும் இங்கேயும் நாட் போட்டுட்டு அதை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா மிக்சடு நாட்டில் நமக்கு வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். இது போல் நான் வந்து உங்களுக்கு ஹைட்டில் பின்னிட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹைட்டில் வந்து பின்னிட்டேன். இது போல் நமக்கு வந்து வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வி ஷேப்பில் முடிகிறது போல் பின்னிக்கோங்க. சில இடத்துல வந்து ஒயர் கம்மியாக இருக்கும், சில இடத்துல அதிகமாக இருக்கும். இது வந்து கிராஸ்கட்டில் நம்ம பின்னும் பொழுது எப்போதுமே இது மாதிரி தான் வரும். இதுக்கு மேலே வந்து நம்ம ஒயரெல்லாம் வந்து சொருகிக்க வேண்டியது தான். இப்போ இந்த இடத்துல நான் சொருகியிருக்கேன் பாருங்கள், ஒரு சைடில். அதாவது ஒரு லைன்லாம் உள்ளுக்குள்ளே வந்து மடக்காமல் அப்படியே நம்ம வந்து சொருகி விட்டுற வேண்டியது தான். எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த ஒயரை வந்து இந்த சைடில் சொருகுங்க, இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் சொருகுங்க. சொருகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி விட்டுற வேண்டியது தான். சரியா? இது போல் சொருகிடுங்க. இந்த ஒயர் வந்து இந்த ஆங்கிளில் அப்படியே சொருகி விட்டுற வேண்டியது தான். சொருகிட்டு எக்ஸ்ட்ரா எல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த பக்கம் சொருகி இருக்கிறத காட்டுறேன் பாருங்கள். இது போல் நமக்கு வரும். சரியா? நான் ஃபுல்லாகவே வந்து சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பேஸ்கெட்க்கு வந்து எல்லா சைடுமே நான் சொருகிட்டேன். இது போல் நமக்கு வந்து ஃபினிஷ் ஆனோன்னு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்க்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் இந்த அளவு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட பேலன்ஸ் இருக்க ஒயர்லேயே வந்து இது போல் சின்ன பேஸ்கெட்லாம் நம்ம வந்து போடலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே எனக்கு வந்து ஹைட்டாக வேணும் அப்படின்னா நான் வந்து 4.75 அடி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 5.25 அடி அது போல் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து கொஞ்சம் ஹைட்டாகவே நமக்கு கிடைக்கும். பேஸ் வந்து இதே நீங்கள் போட்டுக்கலாம். 12க்கு 12 போட்டுக்கோங்க. எடுக்கிற அளவு மட்டும் 4.75க்கு பதில் 5 விட 5.25 எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் ஹைட்டாக வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த இப்போ நான் க்ரீன் கலர் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதிலே நீங்கள் வந்து லைட் கலராக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து லைட் கலர் எடுத்துகிட்டு இந்த மல்டி கலர் கொடுக்குறோம் இல்லைங்களா, அது வந்து டார்க் கலராக கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். என்கிட்ட க்ரீன் கலர் வந்து எக்ஸ்ட்ரா ஒயர் இருந்ததுனால நான் க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ இது வந்து ஒரு பர்த்டேக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கும் பொழுது பென்சிலு அது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கவும் நல்லாயிருக்கும். ஃப்ரூட்ஸு, வெங்காயம் இது மாதிரி கிச்சனுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் கரெக்டான அளவாக இருக்கும். இதுக்கு அடியில் வந்து 4 மூலையிலையும் வந்து குமிழ் கொடுத்துருங்க. குமிழ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அடிப்பகுதி வந்து தேயாமல் இருக்கும். இதுலேயே நீங்கள் வந்து ஹேண்டில் போட்டிங்க அப்படின்னா ஒரு கூடை மாதிரியும் யூஸ் பண்ணலாம். பூஜா பேஸ்கெட், சின்ன பூஜா பேஸ்கெட் மாதிரி சின்ன பசங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கும்பொழுது ஒரு ஹேண்டில் போட்டு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கிளியராக சொல்லி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.